ஆத்ம ஸாஷாத்காரம் முதல் பாகம். இது வேதாந்த பிதாமக ஞான பாஸ்கர ஸ்ரீ ராஜேசுவரானந்த சுவாமி மஹராஜ் அவர்களால் எழுதப்பெற்றது. நீர்க்குமிழி போன்ற வெஷ்டி ஜீவ பாவமானது அகண்டமாகிய கடலில் அழிந்து அதன் வடிவமாகுக. சர்வோத்கிருஷ்டமாகிய அந்த அகண்ட சமுத்திரத்தின் சிறு அலைகளே சர்வமும் ஆம். இக்கடலை தரிசி உன் மனமானது நித்யானந்த கடலில் திளைக்க அதனால் உண்டாகும் நிரங்குச திருப்தியும் நிரதி சயானந்தமும் உன் முகத்தில் விளங்கட்டும். லௌகிக மனோவிருத்திகளின் மெய்ப்பாடுகள் விளங்காமல் பரிபூர்ண ஆத்ம நிஷ்டையின் சகஜ நிலை முகத்தில் விளங்கட்டும். அனாதியாய் தொடர்ந்துள்ள அஞ்ஞான அந்தகாரத்தை நீக்கும் ஞான சூரியனாய் விளங்கு. மனம், இந்திரியங்கள், சரீரம் முதலியவற்றை தத்தம் காரியங்களில் அபிமானத்தோடு பிரவர்த்திக்காதவாறு தடுக்கத்தக்க ஆத்ம ஞானமாகிற விளக்கை கொண்டால் நீ போக்கிய போக்திருத்துவ மார்க்கத்தில் அடிகூட வைக்க மாட்டாய். விபரீத பாவனையால் பேதத்தை கண்டு பயங்கொண்டு அழிய மாட்டாய். எங்கும் வியாபித்துள்ள தத்சத் ஸ்வரூப உன் நிஜ வடிவத்தை அறிவாய். வெளியே உள்ள ஜனங்களை உள்ளே வர ஒட்டாமல் தடை செய்ய வேண்டுமென்றால் உள்ளே உன்னை தடை செய்து கொள்ளாமல் முடியாது. ஆதலால் வெளியாரை தடை செய்வதெனில் உள்ளே உன்னை தடை செய்வதுதான். இங்ஙனமே பிறருக்கு தீங்கு செய்ய வேண்டுமென்று நீ நினைத்தால் உனக்கு தீங்கு செய்து கொள்ளாமல் அங்ஙனம் செய்ய முடியாது. ஆதலால் பிறருக்கு தீங்கு செய்வதாவது உனக்கு தீங்கு செய்வதேயாகும். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். ஏனெனில் நீ ஒருவனே உலகத்தில் உண்மையான பொருள். சூரியன், சந்திரன், ஆகாசம், பிரகிருதி, சாராசராத்மகாமாயா சகல அண்டங்கள் யாவும் உன்னுடைய கற்பனையே, உன்னுடைய பிரகிருதியே உன்னை மறைத்து உலகமாகிய கனவை உன்னிடத்தில் உண்டாக்குகிறது. பிரபஞ்சத்தில் எதுவும் நீயல்ல, உன்னையன்றி உலகத்தில் ஒன்றுமில்லை. ஆதலில் சகல விஷயங்களிலும் உன்னுடைய உண்மை வடிவத்தை பார். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகத்தில் இழுத்துக்கொள் என்பதுதான் உளவான பதம். இதை விபரீதமாய் தள்ளு என்று சிலர் அறிகிறார்கள். இதற்கு காரணம் சகலத்தையும் ஆக்கர்ஷிக்கும் மையம் தன்னிடத்தில் இருக்கிறதென்ற அறியாமையே. சர்வசக்தியுள்ள அசங்க சத்தாஸ்வ ரூபமே நீ. உலகத்தில் இந்த அத்விதீய நிலையை அறிய உனக்கு ஒரு கேடும் இல்லை. ஊழ்வினை பயனாய் வருகின்றதென்று அடிக்கடி நினைக்கும் ஆபத்துகளுக்கும் பயத்துக்கும் மனதில் இடம் கொடாமல் நீக்கு. உண்மை நோக்கில் ஊழ் என்பதொன்று ஒன்றென்று ஏற்படுவதில்லை. உண்டெனில் அஃது உன் கற்பனையாகும். கற்பிதமாயுள்ள இந்த பிராரப்தம் சர்வஞ சர்வ சக்த வடிவ உன்னுடைய ஆத்ம சாஷாத்கார க்ஷணத்திலேயே நாசமாகின்றது. உன்னுடைய வாழ்நாளின் ஒவ்வொரு க்ஷணமும் பரிபூர்ண பாவத்தை அடைவதிலேயே செலவழியட்டும். இங்ஙனம் நாம ரூபாதிகளை ஒழித்து ஜீவனை சிவமென அறிவிக்கும் ஆத்ம ஞானாமிருத தடாகத்தில் சதா பானம் செய்து கொண்டிருப்பாயாக. எதை அறிந்தால் எல்லாம் அறியப்பட்டதாமோ அப்படிப்பட்டதை அறிந்து என்றும் சுவேட்சையாயிரு. நெருப்பிற்கு ஒரு பொறி எங்ஙனம் அம்சமோ பிறகு அங்ஙனம் நீ பிரம்மத்தின் அம்சம் அன்று, ஆனால் நீ பிரம்மமே. இங்ஙனம் திடமாய் அறிகிற வரையில் பயம் நீங்காது. எப்பொழுது எல்லாமாயும் பூரணமாயும் அறிகின்றனையோ அப்பொழுது உனக்கு துன்பிழைக்கும். அந்நிய பொருள் இவ்வுலகத்தில் இல்லவே இல்லை. உண்மை விளக்கத்தோடு அபேதப்பட்டுள்ள உனக்கு நானாவித பின்ன பொருள்களோடு கூடிய இந்த உலக தோற்றம் நசிக்கும் போது ஆச்சரியம் உண்டாகாது. பஞ்சகோஷங்களையும் நேத்தி நேத்தி இதுவல்ல இதுவல்ல என்று களையுங்கால் அவற்றிற்கு விலட்சணமாய் அவிநேசியாய் சதோதயமாய் விளங்குவது எதுவோ அதுவே நீயாகிற ஆத்மாவாம். வேதங்கள் உன்னுடைய மேலாகிய சத் ஸ்வரூபத்தை நேத்தி நேத்தி பதங்களால் நிர்ணயிக்கின்றன. நீ மோக்ஷ ஸ்வரூபியே. உனக்கு பந்தம் இருந்ததும் இல்லை, மோக்ஷம் வந்ததும் இல்லை. எப்பொழுது ஆத்ம ஸ்வரூபத்தை உணர்ந்து ஆத்மாகாரமாகவே நிலைத்து விடுகின்றனையோ அப்பொழுது நாம ரூப பிரபஞ்சத்திற்குரிய சுக துக்காதி துவந்தங்கள் நாசமாகின்றன. ஆதலின் இத்தகைய நிலையிலேயே சதா இருப்பாயாக. சகல அனர்த்தங்களுக்கும் காரணமாகிய தேகோகம் பாவனையை விட்டு சிவோகம் அனுபவத்தை அடை. எப்பொழுதும் சிவமாயிரு, ஒரு காலும் ஜீவனாய் இராதே. ஞானபூமியின் கண் நிலை பெற்று நின்று சகல ஜகத்திற்கும் காரணமாயும் காரணகாரிய அதீதமாயும் உள்ள பரமாத்ம நிலைக்கு விரைவில் செல்க. பரமாத்ம ஸ்வரூபம் அறியப்பட்ட போதே உன்னுடைய சம்சார மயக்கம் தெளிகின்றது. மூன்று அவஸ்தைகளிலுடைய பாவா பாவங்களின் சாட்சியாய் விலட்சணமாய் பிரகாசமாய் பிரத்யகாத்மாவாயுள்ள உன்னுடைய உண்மையான ஸ்வரூபத்தை அறிதல் வேண்டும். அலையும் ஜட மனதை சாந்தப்படுத்தி சித் ஸ்வரூபத்தை அறிக. பித்தேறிய ஜனத்தின் கண் பொங்கி பெருகும் காமாதி விருத்தி பிரவாகத்தை தடுத்து அமைதிப்படுத்துக. சோம்பலாய் இராதே, பரபக்தியுடையவனாய் இரு. அதிகம்பீரமான உன் ஆத்ம சொரூப சத்தை உன் மனதில் பிரச்சின்று நன்கு விளங்குக. ஆத்மீய சிந்தனையில் உன் புத்தி நிலைக்கட்டும். உன் மனம் தைரியத்தை பெற்று சலனமற்ற ஆத்ம சொரூபமாகி நாம ரூப பிரபஞ்சத்தின் விசித்திர தன்மையை பொய்யாக்கட்டும். காரிய சகித அஞ்ஞானம் ஜெயிக்கட்டும்.
அப்பொழுது நீ சுலபமாகவும் சுகமாகவும் ஜென்ம கடலை தாண்டுவாய். பரமசாந்த நிலை தோன்றும். உன் மனமும் ஆனந்த வடிவமாகும். உள்ளொன்று நினைத்து புறமொன்று பேசாதே. சொல்லும் வண்ணம் செய்ய முயல்க. காரியப்படாத சொற்கள் பயனற்றனவேயாகும். ஆதலின் ஆத்மஸ்வரூப தத்துவத்தை சாஸ்திரத்தால் அறிந்து வாயால் பேசுவதை ஒழித்து ஸ்ரோத்ரிய பிரம்மனிஷ்டராகிய குருவின் உபதேச மகா வாக்கியத்தின் அர்த்த ஞான அனுபவத்துடன் ஒழுக முயல். காணப்படும் இவ்வுலகத்திற்கும் கேட்கப்படும் சொர்க்காதி லோகாந்தரங்களுக்கும் உபாதனா நிமித்த விவர்த்த காரணமாகிய பரமாத்மாவை உள்ளபடி அறிக. நாமரூப நாட்டத்தின் நீக்கமே சகல அனர்த்த நிவர்த்தியும் உபசாந்தமும் ஆம். இதுதான் அபரோக்ஷானுபதிக்கு சாதனமாகும். சர்வ சங்க பரித்தியாகமும் இதுவேயாம். நாமரூப பிரபஞ்சத்தில் சிலவற்றை விடுவது சந்நியாசம் அன்று. சிலவற்றை விடுவதென்பது மற்றும் சிலவற்றை கொள்வதே ஆகும். இங்ஙனம் சிலவற்றை நீக்கி சிலவற்றை கொள்ளுதல் விருப்பு வெறுப்புகளின் காரியமே ஆகும். இது சர்வ சங்க பரித்தியாகம் அன்றாம். பரிச்சின்ன பேத பிரதிநீதிக்கு காரணமாகிய நாமரூப நாட்டத்தை ஒழிப்பதே எல்லா பற்றுகளையும் துறந்த உள்ள துறவாகும். இதுவே அகண்ட பாவனையாம். ஆத்ம பிரத்யக்ஷத்தின் பொருட்டு அறிய வேண்டிய அந்நிய பொருள்களும் இல்லை, அறியக்கூடாதனவும் இல்லை என்றால் என் தன்னை தவிர அந்நிலையில் வேறாக வேறொன்றும் இல்லை என்பது கருத்து. ஆதலின் பரிச்சின்ன பேத புத்தியை ஒழித்து உள்ள துறவு பூண்டு உன்னுடைய நிஜ வடிவத்தை அறிக. உலகம் விழித்திருக்கும் இடத்தில் நீ தூங்கு. அது எங்கே தூங்குகின்றதோ அங்கே நீ விழித்திரு. மறுக்க முடியாத சத்தையை உடைய உன் ஆத்ம சொரூப சாட்சாத்காரத்தில் எப்பொழுதும் விழிப்பாயிரு. அத்விதீய அபய ஸ்வரூப ஆத்மாவோடு அபேதப்பட்டு நிற்கும் நிலையில் இந்திரஜாலம் போன்ற இப்பிரபஞ்சத்தில் உன்னை பயமுறுத்தவும் உன்னால் பயமுறுத்தப்படவும் யாதொரு பொருளும் இல்லை. பேத நாட்டமே நாசமாய் விட்டபடியால் இது அதிக ஆச்சரியமான சஜாதீய விஜாதீய சுகத பேதமற்ற நிலை. இந்நிலையில் கொள்பவனும் இல்லை, கொல்லப்படுபவனும் இல்லை, அழிக்கிறவனும் இல்லை, அழிக்கப்படுபவனும் இல்லை. இது என்பதும் இல்லை, அதுவென்பதும் இல்லை. யாவும் உன் வடிவமே ஆகி இருக்கின்றன. சிநேகிதனும் விரோதியும் நீயே. இத்தகைய திட ஞானம்தான் வாழ்நாளை பயன்பெற செய்வதாகும். கண்டிதமாயுள்ள உன் அற்ப வியஷ்டி சரீர பாவனை அறவே ஒழிக்கின்ற நீ சம்சார பந்தத்தினின்று நீங்கினவனே ஆவாய். உன் ஜன்மம் நிஷ்பலமானதாகாது. நித்திய நிரதிசயானந்தம் என்னும் மகுடம் சூட்ட பெறுவாய். இதுதான் பரமாத்மாவின் சொரூபமாகவே விளங்கும் ஒப்புயர்வற்ற புகழ்ச்சியை பெற ஏற்பட்டுள்ள ஒரே வழியாகும். பரம்பொருளோடு அபேதப்பட்டிருக்கும் உண்மையான வாழ்க்கையில் உன் ஆத்மாவை விழிப்படைய செய்க. ஓம். தொடரும்.